கொத்மலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வெவண்டன் தோட்டத்தில் மண் சரிவு அபாயத்தினால் அறுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பது பேர் தொடர்ச்சியாக இருபதாவது நாளாகவும் கொத்மலை காமினி தேசிய பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாங்கள் பத்தொம்போது நாளாக அந்த ஸ்கூலில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்னும் வேலைக்கு தொழிலுக்கு போக இயலாமல் இருக்குது. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போ வரணும். இப்போ நாங்கள் ஸ்கூலில் தான் இருக்கோம். ஸ்கூல்லேருந்து போக சொல்லிட்டாங்க எங்களை. இப்போ நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கு இப்போ வீடெல்லாம் புது அரசாங்கம் சரி எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று அமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களோட வீடெல்லாம் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டு இந்த ஸ்கூலில் தான் இருக்கிறோம். இந்த ஸ்கூலில் தான் இருக்கோம். நாளைக்கு ஸ்கூல் துவங்குது. எங்களை ஸ்கூல்லேருந்து வெளியே போ போக சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்துக்கு போகிறேன்னா எங்களுக்கு ஒரு இந்த புதிய அரசாங்கம் ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்தா நாங்கள் எங்கனையாவது போய்ட்டு இருக்கலாம்.
பேரிடரால் மாத்தளை கந்தேனுவர பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவினால் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தைந்து பேர் கடந்த பதினேழு நாட்களாக கந்தேனுவர தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இன்று பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதால் நேற்று முதல் பாதிக்கப்பட்ட மக்கள் கந்தேனுவர முன்பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இன்னைக்கு நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணாலும் இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கும் சிரமம் தான். இப்போ எங்கள் எங்களுக்கு சாப்பாடு வசதியோ இல்லை சுகாதார வசதியோ எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது. வேறு எந்த குறையுமே எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து எல்லாமே நடக்குது, எந்த குறையுமே இல்லை.
பாதுகாப்பான இடம் எங்களுக்கு பேசித்தாங்க. அது மட்டும்தான் உங்ககிட்ட கேட்குறது. ஏன்னா அந்த இந்த பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப காலம் இதில் வசிக்க இயலாது.
மண் சரிவு அபாயத்தினால் பசறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வெல்கொல்ல ஆக்கரதென்ன பகுதியினை சேர்ந்த பதினோரு குடும்பங்கள் பசறை சப்ருத சிங்கள வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெல்கொல்லவின் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐவரும் ஆக்கரதென்னவின் ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபது பேருமாக சுமார் இருபத்தைந்து பேர் சப்ருத சிங்கள வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.